அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். காளியம்மாள் விலகினதுனால சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா மனம் உடைந்து போயிருக்காரு அப்படின்ற ஒரு தகவல் தான் தற்போது கிடைச்சிருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்த அந்த வீடியோ முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஏகப்பட்ட நிர்வாகிகள் வெளியேறியிருக்காங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி எவ்வளவோ நிர்வாகிகள் வெளியேறிய போதும், குறிப்பாக அந்த தருணத்துலலாம் ராஜீவ்காந்தி வெளியேறிய போது கூட சீமான் அவர்கள் இவ்வளோ மனமுடைந்து போல அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. அந்த அளவுக்கு தற்போது காளியம்மாளுடைய இழப்பு அப்படின்றது சீமானு மட்டும் இல்லாமல் கட்சியில் பயணிக்கக்கூடிய அனைவருமே ஒரு பெரிய பாதிப்புக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் இந்த விஷயத்தை சீமான் ஒரு முதிர்ச்சி அடைந்த அரசியல்வாதியாக கையாண்டிருந்தாலும் காளியம்மாள் கிட்டத்தட்ட சீமான் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நெருங்கிய தங்கை அப்படின்றத நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். பல இடங்களில் என்னுடைய தங்கை காளியம்மாள் அப்படின்னு தான் சீமான் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்களில் கூட காளியம்மாள் என்னுடைய உடன் பிறந்த சகோதரியாக தான் செயல்படுவாங்க அப்படின்றத சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனமுருகிய செய்தியாளர்கள் சந்திப்பில் சொல்லியிருக்காரு. காளியம்மாள் செய்திருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்திற்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அளவில் மக்கள் அதிகமாக கோவப்பட்டுட்டு இருக்காங்க, கொந்தளிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம அனைவருக்குமே தெரியாத ஒரு தகவலாக இருக்கு. காளியம்மாள் மேலே ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோபத்தில் தற்போது இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய வளர்ச்சிக்காக நாம் தமிழர் கட்சியை பயன்படுத்திக்கிட்டு தற்போது கட்சியிலிருந்து விலகிறது அப்படின்றது எந்த அளவுக்கு சரியான ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் கட்சியிலிருந்து விலகிறது குறித்து காளியம்மாள் இது வரைக்கும் எந்த ஒரு இடத்துலையுமே அறிவிக்கல. திடீரென இப்படி விலகிறது அப்படின்றது நிச்சயமாக சீமானுக்குன்னு மட்டும் இல்லாமல் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் கட்சியுடைய வளர்ச்சிக்குமே ஒரு பெரிய பாதிப்புக்குள்ளாக்கும் அப்படின்றத ஒத்துக்கிட்டே ஆகணும் அப்படின்னும் பல மக்கள் பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் பதிவுகளாகவும் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் காளியம்மாளுக்கு தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொண்டு இந்த முடிவை தயவு செய்து பின்வாங்குங்க, மீண்டும் கட்சியில் இணையுங்க அப்படின்னு அறிவுரையெல்லாம் கூட கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் காளியம்மாள் மீண்டும் கட்சியில் இணைவாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா மக்கள் அனைவரும் மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளுமே கூட நம்பக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒருவேளை காளியம்மாள் மீண்டும் கட்சியில் இணைய நினைச்சாங்க அப்படின்னா சீமான் அவர்கள் அவங்களை ஏற்றுக்கணுமா வேண்டாமா அப்படின்றது உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.